டேய் சூச, வாசல்ல ஃபாரின் டூரிஸ்ட்லாம் வண்டியில வெயிட்டிங்ல இருக்காங்க. அவங்க பெட்டி படிக்கலாம் கொண்டு ரூம்ல வைக்காம இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
இங்க பாரு முக்கியமான செய்திய.
ஆமா, வக்கீல் செத்து போயிட்டாரு. என்ன விட
எங்கேயோ அடிச்ச பந்து எப்படி கரெக்டா அவர் தலையில வந்து படும்?
டேய், இவரெல்லாம் எப்போ சாக வேண்டி வர்றா. கிரிமினல்ஸ்க்காக ஆஜராகிட்டு இருந்தாரு. எங்கேயோ அடிச்ச பந்து நெத்தியில பட்டு செத்து போயிட்டாரு கூட.
அது எப்படி எங்கேயோ அடிச்ச பந்து கரெக்டா அவர் தலையில வந்து படும் கேக்குறேன்.
அடடா, டேய், இதான் கிரிக்கெட் பால்னு வச்சுக்கோ. இது இப்படி போட்டா நெத்தியில படாதா?
இது எப்படி படும்?
ரத்தம். சாரிடா சூச, நான் உன்கிட்ட எத்தனையோ வாட்டி சொன்னேன், நீ தான் நம்ப மாட்டேன்ட்ட. வேற வழி இல்லாம டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்ட வேண்டியதா போச்சு. என்னை மன்னிச்சிடுறா. இந்தா ரத்தத்தை தொடச்சுக்கோ. தொடச்சிட்டியா? வச்சுக்கோ, கூட போய் டியூட்டி பாரு போ.
இன்னொரு செய்தியை பாரு.
இன்னொன்னா
10 வயது சிறுவன் ஆஸ்பத்திரியில் அனுமதி. விளையாடும் போது செங்கல் படாத இடத்தில் பட்டது.
இதுல என்னடா இருக்கு? இதெல்லாம் நடக்கிறது தானே.
செங்கல் எப்படி படாத இடத்துல படும்?
இப்ப உதாரணத்துக்கு இத செங்கல்னு வச்சுக்கோ. இப்ப இது படம்.
Hello, what is this? You are an assistant manager.
யா,
ஏன் இப்படி சில்லித்தனமா நடந்துக்கிறீங்க?
இல்ல ரோசி, இத செங்கல்னு சொல்லி இது படம் இடத்துல பட்டது சும்மா ஜோக் அடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நான்சென்ஸ்.
படாத இடங்கிறது இதுதானா? முதலாளி, வெளிநாட்டுல இருந்து வரப்போற உங்க பொண்ண நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
நானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதானே பார்க்க போறேன்.
ஐயோ, பார்த்தா அடையாளம் தெரியும்ல?
கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன். குடும்ப பாட்டு இருக்கு.
அவ பாக்குறதுக்கு எப்படி இருப்பா? உங்களை மாதிரி இருப்பாளா இல்ல நல்லா இருப்பாளா?
டேய்
Hi daddy.
Hi.
முதலாளி,
ஏய் சொல்லாத.
Daddy.
இருக்கே.
Hi. Hi.
Hi baby.
Idiot.
என்னது இது?
இல்ல, உங்க பொண்ணு கூட வந்ததுனால உங்க பிஏ நினைச்சேன்.
வாங்கடி போலாம்.
ஹாய்.
Thank you.
போலாம் முதலாளி.
என்ன பொட்டி இது?
இது அந்த பிகர் விட்டு போன பெட்டி.
இதுக்குள்ள 40 கிலோ கஞ்சா இருக்கு. நான்
Good morning sir.
Sit down, sit down. Your attention please. இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுடைய பயோடேட்டா, சர்டிபிகேட்ஸ் எல்லாம் ரெடியா வச்சிருக்கீங்களா? என்னது இது? இங்க ஒரு பொமரியன் நாய்க்குட்டி உட்கார்ந்துருக்குது. இங்க எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, கொஞ்சமா குலைக்கிறா பாரு. இன்டர்வியூக்கு இதெல்லாமா வருது? ஏய் குட்டி, அபவுட். அங்க பாரு, அது எங்க ஓனர் டாக்டர் லாரா மாதிரியே இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்க ஓனர் வெளியே எங்கேயோ தப்பு பண்ணிருக்காருன்னா அர்த்தம்.
முதல்ல நீ தப்பு பண்ணிட்டு இருக்க தெரியுதா?
நான் என்னடா தப்பு பண்ணிட்டேன் செல்லம்?
இடியட், எழுந்து என் மடியில உட்கார்ந்து இருக்க.
I am sorry.
முதலாளி, நான் உங்களை சும்மா விட மாட்டேன்.
நடந்துகிட்டு வரும்போது கையெழுத்து வாங்குற பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீங்க?
முதலாளி, இல்ல பேட் மார்னிங் சொல்ல வந்தேன்.
என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போறியா? சரி சொல்லிட்டு போ.
இந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
தேங்க்யூடா.
ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கிற மறைச்சிட்டீங்களே, அதான் நல்லா இல்ல.
என்னடா வளர்ற?
25 வருஷங்களுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஏதாவது கள்ள தொடர்பு, நீங்க வரைஞ்சு வச்ச ஓவியம் ஒண்ணு 5 அடி 7 எங்களுக்கு வந்து உட்கார்ந்து இருக்குது, வந்து பாருங்க.
ஓவியமா? என்ன வளர்ற?
அங்க பாருங்க உங்க பாப்பா பாத்தீங்களா? நம்ம லாரா மாதிரியே இல்ல, அச்சடிக்கல முதலாளி, ஆண்டவன் உங்களை ஆள் வச்சு அடிக்கிறான்.
அச்சடிச்ச மாதிரியே இருக்காளடா. என்னடா சொல்ற?
ஆமா, உங்க வாரிசுல ஒண்ணு கோடீஸ்வரி, இன்னொன்னு கோடி வீட்டு ஈஸ்வரி.
ஆசை குறுக்க பேசாதன்றியா? கூப்பிடுறியா?
முதலாளி, இனிமே உங்க சொத்தை பிரிக்கணும்னா பாதி பாதியா பிரிச்சாகணும் இல்ல?
இல்லடா, மொத்த கில்மாவும் இவளுக்கு தான்டா.
இவளுக்கே மொத்த கெல்மாவும்னா அப்ப வீட்டுல இருக்காளே அவளுக்கு என்ன உப்புமாவா?
அவளுக்கும் அதே கில்மா தான்.
முதலாளி, காலையிலேயே டூப்ளிகேட் சரக்கு அடிக்காதீங்கன்னு சொன்னா கேட்டாதானே. பாருங்க, இப்ப உலக ஆரம்பிச்சிட்டீங்க. உடனடியா வாணியம்பாடி டாக்டர் கிட்ட போய் காசு நிக்கிற வாங்கி சாப்பிட்டாதான் காசை கரெக்ட் பண்ற வழியே உங்களுக்கு தெரியும்.
டேய், நீ டாக்டர் மாத்திருபூத்த போய் பாரு.
எதுக்கு உங்க வீக்னஸ்க்கு நான் அவரை போய் பார்க்கணுமா?
மென்டல் மாதிரி பேசுறியாடா. டேய், ஏர்போர்ட்ல பாத்தியா லாரா, அவளும் இவளும் ஒத்திதான்டா.
ஒருத்தி எதுக்கு ரெண்டு இடத்துல பிரிச்சு வச்சு விளையாடுறீங்க?
நான் என்ன பார்சல் சர்வீஸா நடத்துறேன் ஆசை, நான் ஒரு தொழிலாளியா இருந்து உழைச்சு முன்னுக்கு வந்தனால தான் இன்னைக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன்.
அப்படின்னா?
அதே போலதான் என் பொண்ணு வரணும்னு ஆசைப்படுறேன். அதனால தான் அவளை இன்டர்வியூ வர சொன்னேன்.
ஆஹா, ஒர்க்கர்ஸ் நடுவுலயே ஒரு ஓனாய் போந்துருச்சே.
ஏய், அவதான் என் பொண்ணுங்கிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது.
ஓனர் இருக்கிறாங்களே. ஆனா எனக்கு இப்ப தெரிஞ்சு போச்சே.
நீ வாயை திறந்த உன் சீட்டு டர்ரு.
முதலாளி, நான் எதை வேணாலும் க்ளோஸ் பண்ணுவேன், ஆனா என் ஃப்ரண்ட் டோரை மட்டும் க்ளோஸ் பண்றது ரொம்ப கஷ்டமாச்சு.
உன்னோட ஃப்ரண்ட் டோரை க்ளோஸ் பண்ணல, பேக் டோர் ஓபன் ஆயிடும்.
என்ன சொல்றீங்க?
பின் வாசல் வழியா துரத்திடு வேண்டா.
ஆகா, இக்கட்ல மாட்டிக்கிட்டேனே. முதலாளி பொண்ணுன்னு தெரியாம பொமரே நாய்க்குட்டி அது இதுன்னு சொல்லிவிட்டேனே. முதல்ல கையில கால்ல விழுந்தாலும் மன்னிப்பு கேட்டாகணும்.
ஏராச,
சீட்டு டர்ற. உட்காருங்க.
Good morning sir.
Good morning. MD இவருக்கு விஷ் பண்ண மாட்டீங்களா?
ஆஹா,
அதெல்லாம் காலையிலேயே சொல்லிட்டாங்கப்பா.
அதை எப்படி காலைல சொல்லிருப்பா?
காலையில தான் குட் மார்னிங் சொல்ல முடியும். என்னையாடா?
உங்களை இல்ல முதலாளி. ஏண்டா குட் மார்னிங் சொல்றதுல காலையில என்னடா இவ்வளவு குழப்பம்? பாப்பா ஏதோ வாய் தவறி சொல்லிருச்சு. நீங்க சீக்கிரமா இன்டர்வியூ ஆரம்பிச்சு சீக்கிரமா முடிச்சுக்கோங்க.
உங்க பேர் மிஸ் லாரா இல்ல?
Yes sir.
ஐயே, என்னது அசிங்கம் பிடிச்ச மாதிரி லாரா கோரான்னுகிட்டு.
டேய், அது லாரியும் கூட பேரை மாத்தி வச்சுக்கோ. அதெல்லாம் நீ கண்டுக்க கூடாது. உனக்கு கூட தான் சூசைன்னு பேர் இருக்கு, அதை மாத்தி
ஆமா, தமிழ்நாட்டுல எத்தனையோ அழகான தமிழ் பேர் இருக்கப்போ லாரான்னு ஏன் ஒரு இங்கிலீஷ் பேர் வச்சிருக்கீங்க?
நீங்க நினைக்கிறது தப்பு சார். லாராங்கிறது தமிழ் பேர் தான்.
லாரா தமிழ் பேரா?
என் அம்மா பேரு லாவண்யா, அப்பா பேரு ராஜேஷ். ரெண்டு பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டர் தான் என்னோட பேரா வச்சிருக்கேன்.
பாத்தீங்களா, this is called பண்பாடு. கால் தெரிவு மாதிரி கர்டன் கிளாத்ல ஸ்கர்ட் போட்டிருந்தாலும் கல்ச்சர்னு வரும்போது அந்த கண்ணகியே நீங்க டச் பண்ணிட்டீங்க.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
வர்றேன்டா சூச, வர்றேன்டா.
நீங்க ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எங்க படிச்சீங்க?
ஹோட்டல்ல.
என்னது?
சாரி, லண்டன்ல.
இது என்ன கேணத்தனமா இருக்கு? இந்த சப்பல பண்றது தான் கல்யாண மண்டபத்திலே சொல்லி தராங்க இல்ல, இதுக்காக லண்டனுக்கு போகணுமா? இவளுக்கு தான் அறிவு இல்ல, இவங்க அப்பனுக்குமா அறிவு இல்ல?
டேய், அறிவை பத்தி நீ பேசக்கூடாதா?
என்ன ஏன்
வேலைக்கு வந்த புதுசுல கழுத்துல கட்டுற டை தூக்கி இடுப்புல கோமணமா கட்டின பையதானடா நீ. தேவையில்லாத ஜர்க்கடாகலாம். முதலாளி, இவ்வளவு நேரம் பொண்ணை திட்டினா பொறுத்துக்கிட்டேன். ஆனா இப்ப அவருடைய அப்பனைய அவமதிக்கிறான். இதனால பொறுத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. நீங்க உண்மை ஒரு வார்த்தை சொல்லுங்க. மேடம் யாருன்ற உண்மையை நான் இப்பயே போட்டு
Back door.
Okay, உங்களுக்கு வேலை கொடுத்து 6 மாசம் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஹோட்டல் விட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
நான் MD ஆகுற வரைக்கும் உங்க ஹோட்டலை விட்டு போக மாட்டேன்.
What?
I was just joking.
Good spirit. Sir.
Okay, you are appointed.
Thank you முதலாளி, thank you.
Thank you sir.
வசமா மாட்டினா வரட்டும்.
ஏய், ரெஜிஸ்டர் கூட டைம் கூட பார்க்க தெரியாதா?
டைம் என்ன? இந்த கேலி கிண்டல் அங்க வேணா வெளியே போ.
Madam, you come this side, you go that side. அறிவு கிட்டவனே. மேடம் நீங்க உள்ள போங்க, நீ வெளியே போ.
ஏய்,
ஏய் நில்லு, 10 நிமிஷம் லேட்டா வந்திருக்கா, அவட்ட என்ன கேளு.
நான் 10 நிமிஷத்தை போய் அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டேன். நீங்க உள்ள போங்க மேடம்.
ஏய் நில்லு, 10 நிமிஷங்கிறது உனக்கு கேவலமா இருக்கா? அந்த 10 நிமிஷத்துல தாண்டா உலகத்திலே மிகப்பெரிய 2 பேர்ட்டையும் கீழே இடிஞ்சு வந்திருக்கா. அது தெரிஞ்சுக்க.
வேர்ல்ட் ஹிஸ்டரியை பத்தி நீ என்கிட்ட சொல்றியாடா? மேட்ரு தெரிஞ்சதுன்னா நீ ஏன் இடிஞ்சு கீழே வந்து சுக்குமுறா ஆயிருவடா.
என்ன மேட்ரு?
மேட்ரு சொல்ல முடியலையேடா.
பரவாயில்ல சொல்லு.
சொன்னா என் மீட்டருக்கே ஆபத்து வந்துருடா.
இங்க பாரு, இவன் மேனி மினிக்கிட்டு வந்தா இவளை பார்த்து சொல்லி விட்டுருவேன்னு நினைச்சியா? இந்த ரிஜிஸ்டர் எடுத்து கொடுத்து மேடம் உள்ள போங்க அப்படின்னு சொல்லுவேன்னு பாக்குறியா? அதான் இந்த சூசைட்ட நடக்காது. இவன் அழக பார்த்து இந்த ஆசை நீ மயங்கலாம், ஆனா இந்த சூசை நான் மயங்க மாட்டேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. அழகை பத்தி யார் பேசுறதும் இல்ல. ஓனானுக்கு ஓவர் கோட் போட்ட மாதிரி இருக்கிற நீ, அவங்க உலக ரேஞ்சில் இருக்காங்கடா. அவங்கள பத்தி அப்படிலாம் சொல்லாதடா.
உலக அழகியா இருந்தா எவ்வளவு இருந்தா மாசம் பூரா வேலை பார்த்தா தான் 5000 ரூபாய் சம்பளம். இல்லைன்னா அவ குடும்பமே நடுத்தரவு நிக்கணும்.
என்ன சத்தம் இங்க? என்னடா வாயில துணி?
என் சட்டையை கவி எடுத்துட்டா முதலாளி.
அட பாவி, காலையில டிபன் சாப்பிடலையா?
இல்ல, லாண்ட்ரிக்கு போடுறதுக்காக எடுத்த.
வாய் என்ன வாஷிங் மிஷினா?
இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அந்த பொண்ணு 10 நிமிஷம் லேட்டா வந்திருக்கு, அவ கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுங்க.
இதுக்கு தான் சொன்னேன் முதலாளி, நான் இப்பவே உண்மையை சொல்ல போறேன்.
Good morning sir.
Good morning.
What nonsense is this?
நான் சொல்றேன் சார். சார், மேடம் ஒரு 10 நிமிஷம் லேட்டா வந்தாங்க, அதுக்காக இவன் டியூட்டிக்கு அனுப்ப மாட்டேங்கிறான். மேடத்தை உடனடியா டியூட்டிக்கு போக சொல்லுங்க. நீங்க
இவன் சொல்றதை நம்பாதீங்க. இந்த பொண்ணு வேலைக்கு வந்ததுல இருந்து மேடம் மேடம் சொல்லி ஐஸ் வைக்கிறான். இவனுக்கு இவளுக்கு ஏதோ கனெக்ஷன்
Look, 10 நிமிஷமா இருந்தாலும் சரி, 10 செகண்டா இருந்தாலும் சரி, ஷட் அப்.
பண்ணிச்சு விட்டுருவீங்களா சார்?
இங்க எல்லாருக்கும் ஒரே பிரின்சிபல் தான். மறுபடியும் நாளைக்கு லேட்டா வந்தீங்க, you will be dismissed.
யார் பேர்ல ரூம் பண்ணு?
யார் அந்த அசோக் மேத்தா? ஹர்ஷத் மேத்தாவோட கசின் பிரதரா இல்ல மு மேத்தாவோட குசின் பிரதரா?
அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல். அவரு டெல்லியில வர்றாரு.
எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு?
இந்த காயத்ரி ரேப்பிங் கேஸ்ல அட்டன் பண்ண வர்றாரு.
ஓ, அந்த கேஸா? வரட்டும் வரட்டும். வரும்போது ஏர் இந்தியாவில் வருவாரு, போகும்போது அமரர் ஊரில் தான் போக போறாரு.
ஏன்னா அந்த கேஸ வாதாட எவனுமே வரமாட்டேங்கிறான். அப்படியே வந்தாலும் போகும்போது புணமாத்தான் போறான். இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க. அந்த நிம்மதியை கெடுக்க அவன் ஏன் சார் இங்க வர்றான்?
டேய் சூச, வரட்டும்டா அந்த அசோக் மேத்தா வரட்டும், இதே ஹோட்டலே ஸ்டே பண்ணட்டும். ஏன்னா அவரை கொலை செய்ய போறவனும் இதே ஹோட்டல்ல தான்டா இருக்கான்.
யாராது?
நான் தான் சார் அது. சார், எனக்கும் அசோக் மேத்தா பிடிக்காது சார். அந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் ஹோட்டல் கோட்டை இருக்கு சார்.
மாசம் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குவியா?
பிடித்தம் போக 8,000 தான் சார் தரணும்.
ஆனா என் கெஸ்ட்டுக்கு ஒரு நாளைக்கு 15,000 ரூபாய் செலவு பண்ணி ரூம் போடுறேன்.
போடுங்க.
எங்கிட்ட இந்த வேலையில வச்சுக்கிறேன்.
அந்த வேலையில இங்க வச்சுக்காதீங்க, எதுவும் தர முடியாதான் முடியாதான்.
ஏன் இல்ல ஏன் இல்லைங்க?
சார்? அசோக் போகணும் சார், அவ்வளவுதான்.
என்ன
இல்ல சார், டெல்லியில இருந்து அசோக் மேத்தா வரணும், அவருக்கு இங்க ரூம் போடணும்.
அசோக் மேத்தா?
ஆமா
சரி, எத்தனை இந்தியா கருணாபுரம் கொடுத்துருங்க.
அந்த கக்கூஸ் லீக் ஆகிறது அவருக்கே போட்டு.
ஜென்டில்மேன்யா?
ஆமா, அவர் ஜென்டில்மேன்.
இவ்வளவு கோவப்படுறீங்க, நீங்க யாரு சார்?
நானா இந்த காயத்ரி ரேப் பண்ணி கம்யூனிட்டி இருக்கானே முடிவுற பையன், அவனை பெற்ற தகப்பனே நான் தான்.